வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். நம்ம கடலுக்கு போயிட்டு வந்தோடனே வளையலையெல்லாம் பிரித்து முடித்து ஏலத்துக்கும் தம்பியை அனுப்பி விட்டாச்சு. இப்போ வந்து கறிக்கு எடுத்துருக்கோம் பாருங்கள். நாங்கள் எல்லா வகை மீனையும் எடுத்து இன்றைக்கி சமைச்சு சாப்பிட போகிறோம் கஞ்சிக்கு. இங்கே பாருங்கள், இது என்னென்ன மீனுன்னு நான் ஒவ்வொரு மீனையும் சொல்கிறேன். எல்லா மீனையும் கலந்து சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு குழம்புக்கு நல்லா இருக்கும். ஏன்டா ஒவ்வொரு மீன்லேயும் ஒவ்வொரு டேஸ்ட்டு ஒவ்வொரு ருசி தெரியும். அதனால இப்போ என்னென்ன மீனுன்னு உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இது தாங்க நகரை பாருங்க. இதுதான் எங்கள் ஊர் சைடு நாங்கள் கட்டிக்காலைன்னு சொல்லுவோம். உங்கள் ஊர் சைடு இதுக்கு பேர் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள் மறக்காம.
இதுதாங்க இந்திய சாலமன், சாலமன் சொல்லுவோம்ல, இந்திய சாலமன், அது இந்த மீன் தான்.
அடுத்தது நம்ம கொதிப்பு காரா பார்த்துருப்பீங்க. இந்த பாருங்க, இதுதான் கொதிப்பு காரா. இது கொதிப்பு மீன்.
குதிப்பு மீனுங்க இந்த மீன்.
இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க, ருசி
ரொம்பவும் ருசியாக இருக்கும்.
இது பண்ணா நல்லா டேஸ்டான பண்ணா. நம்ம முட்டி கத்தாழைன்னு சொல்லுவீங்க, அது வேற பண்ணா, இது வேற பண்ணாங்க. இது குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும், பொரிச்சாலும் செம்ம ருசியாக இருக்கும். இது வந்து கிளைக்கா மீன் பாருங்க. நாங்கள் எல்லா வகை மீனையும் கலந்து இன்னைக்கு சாப்பிட்றதுனால உங்கள்கிட்ட ஒவ்வொரு மீனையும் சொல்கிறேன். இதை வந்து கும்முலான்னு சொல்லுவோம், நீங்கள் வந்து அயலின்னு சொல்லுவீங்க.
நம்ம ஊர் சைடு
எங்கள் ஊர் சைடு சிலவங்க சொல்லுவாங்க அயலின்னு சொல்லுவாங்க, நாங்கள் கும்முலான்னு தான் சொல்லுவோம். இது வந்து முள் இருக்குங்க, ஆனால் முள்ளே தெரியாதுங்க. ஆனால் பெருமாங்கனை இது சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இது வந்து பாறைங்க, மஞ்சப்பாறை. இப்போ எல்லா வகை மீனையும் தான் நம்ம அரிஞ்சு எடுக்க போகிறோம்.
ஐலாண்டு சொல்லுவோம், அசலாண்டு சொல்லுவோம். ஊரில் ஒவ்வொரு பேர் இருக்குது இந்த மீனுக்கு.
இந்த மீன் ஒரு ருசி ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்படி எல்லா வகை மீனும் கிடச்சிச்சுன்னா நீங்கள் சமைச்சு உண்மையிலேயே சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஒவ்வொரு மீனோடைய ருசியும் டேஸ்ட்டும் தெரியும். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விடையே மாட்டீங்க. இது கிளைக்கான், இது ஒரு ருசி டேஸ்ட்டும் இருக்கும். எங்களுக்கு இறால் வலையில் கடந்த மீன்களை எடுத்தாச்சு எல்லா மீனையுமே.
இந்த பண்ணா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது பண்ணா மீன். இப்போ நம்ம எல்லா மீனையுமே ஒன்று ஒன்றா அப்படியே வெட்டி வெட்டி எடுத்துக்கிருவோம். இதுதாங்க கொதிப்பு. கொதிப்பு மீன். இது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாக இருக்கும். எல்லா மீனுக்குமே ஒவ்வொரு ருசி, ஒவ்வொரு டேஸ்ட்டு இருக்குங்க.
ம்.
இந்த குடலுல எடுத்தால் தான் வாடை அடிக்காது. இப்போ உப்புகளை போட்டு நல்லா உரசி எடுத்துக்கிருவோம்.
இப்போ கடை தண்ணியை வச்சு நம்ம அலசியாச்சு. வீட்டில் போய் நல்லா நல்ல தண்ணியை ஊற்றி அலசி எடுத்து வச்சுருவோம். கடை தண்ணியில் அலசிட்டு வந்தோம் நம்ம மீனை, குழம்பு வைக்கிற மீனை. இப்போ நம்ம அலசி வச்சுட்டு தேங்காயை அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிருவோம். தேங்காவுக்கு வந்து பூண்டு சின்ன வெங்காயம் வச்சு அரைச்சிக்கிருவோம். அப்போ தான் குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், மீனையெல்லாம் நல்லா நீட்டாக கழுவி எடுத்துட்டோம். நம்ம தேங்காயை அரைச்சி குழம்பு தாங்க வைக்கணும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சு. இப்போ வெந்தயம் சேர்த்துக்கிருவோம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். நம்ம தாளிச்சுக்கிட்டே குழம்ப கூட்டிடுவோங்க. இப்போ தக்காளி மிளகாயை சேர்த்துக்கிறோம். நல்லபடியே சேர்த்துக்கிருவோம் தாளிப்பில். இப்போ புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிருவோம்.
இப்போ மஞ்சப்பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோம். குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிருவோம். குழம்பு கொதிக்கவும் நம்ம மீனை சேர்த்துக்கிறலாம். இப்போ தட்டை போட்டு மூடிடலாம். குழம்பு கொதிக்கவும் நம்ம மீனை சேர்த்துக்கிறோம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்போ மீனை சேர்த்துருவோம். மீன் குழம்புலாம் நல்லா வெந்து வரையும் இறக்கி சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படின்னு சொல்கிறோம். பாருங்க, குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு. மீனெல்லாம் நல்லா மீன் குழம்பு நல்லா வாசமாக இருக்குது. பாருங்க, மீன் குழம்பு ரெடியாகிருச்சு. நான் கஞ்சியை தாங்க புழிஞ்சு வச்சு இப்போ கஞ்சிக்கு தான் இந்த மீன் குழம்பை ஊற்றி சாப்பிட போகிறேன். கஞ்சியை பாருங்க, கஞ்சி கிடந்துச்சு. கஞ்சிக்கு புழிஞ்சு வச்சு மீன் குழம்பை ஊற்றி சாப்பிட போகிறேன். இப்போ எல்லா வகை மீனையும் போட்டு நம்ம மணக்க மணக்க மீன் குழம்பு வச்சாச்சு. நல்லா வாசமாக இருக்குது. இப்போ கஞ்சியை நான் புழிஞ்சு வச்சு இப்போ மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்றோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி கஞ்சியை புழிஞ்சு வச்சு மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இது பண்ணா மீன் நல்லா டேஸ்ட்டாக இது ஒரு ருசியாக இருக்கும் பாருங்கள். அடுத்தது கட்டிக்கால மீன். அது வந்து தலைப்பகுதி தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அதிகமாக.
எல்லா வகை மீனுலேயும் ஒவ்வொரு டேஸ்ட்டு ஒவ்வொரு ருசி இருக்கும். அதனால தான் நான் ரெண்டு வகை மீனை எடுத்து உங்கள்கிட்ட சாப்பிட்டு காமிக்கிறேன். இதுதான் கட்டிக்காலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சதை பூ மாதிரி இருக்கும், முள்ளுலாம் அவ்வளவா இருக்காது. சாப்பிட இது ஒரு டேஸ்ட்டு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லா மீன் வகைக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு ஒவ்வொரு ருசி இருக்கும். இப்படி மீனுங்க கிடச்சா வாங்கி நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. இப்படி பழைய கஞ்சியை புழிஞ்சு வச்சு இப்படி மீன் குழம்பு வச்சு விதவிதமாக மீனை சமைச்சு சாப்பிட்டவங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. நல்ல ஒரு ருசி, நல்ல ஒரு டேஸ்ட்டுங்க. பழைய சாதத்துக்கு இந்த மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது தனி ருசி தாங்க. சாப்பிட்ருப்பீங்க, மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கருவாடு தேவைப்பட்டால் நாங்கள் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம் ஸ்க்ரீனில். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி கருவாடு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கருப்பு நெத்திலி தாங்க, சூப்பராக இருக்குங்க.